என்ன செய்ய போகிறோம்?
இன்னைக்கு மதியான நேரம் ஆயிடுச்சு. இது ஜில்லுன்னு மறுபடியும் மழை பெஞ்சுது, மறுபடியும் வெயில் பயங்கரமாக அடிக்குது. அதுக்காக மதியான நேரம் ஒரு பல வகையான ஜூஸ் போடுறேன். அதை பாருங்க, வந்து பாருங்க. வந்து என்னென்ன பழங்களை சேர்த்துறேன்னு பாருங்க. இது திராட்சை பழம் எல்லாம் உதுத்து கழுவி வச்சுக்கிறேன். இது மாதுளை, ஒரு ஆப்பிள், இது நாட்டு மாதுளை, இது நம்ம இதை காஷ்மீர் மாதுளையா, அது வாழைப்பழம். இதெல்லாம் போட்டு ஒரு ஜூஸ் அடித்து காட்டுறேன் பாருங்கோ. இப்படி காட்டுறாங்க. இல்லை, பழமெல்லாம் அறுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. நீ ஐஸ் இதில் போட வேண்டியதாக ஜாரில் போட்டுரு. இது நாட்டு மாதுளை வெள்ளையாக தான் இருக்குது. நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த மாதுளை பாருங்க எப்படி இருக்குது, ரோஸ் கலரில் இருக்குது. இது வீட்டில் இருந்தது. இந்த சாத்துக்குடி, ஆப்பிள், வாழைப்பழம் அது உள்ளே போட்டாச்சு. இன்னும் இது ஐஸ் டியூப்பு, அதோட நம்ம திராட்சை பழம், சர்க்கரை போட்டுக்குவோம். ஜூஸ் நிறைய ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் ஏழு பேர் இருக்கிறோம். அதனால் ஜூஸ் கொஞ்சம் நிறையாவே பழமெல்லாம் போட்டு அடிச்சிட்டேன். இந்த வாங்க, நீங்களும் இந்த மாதிரி ஜூஸு பழங்கள்லாம் வாங்கி இந்த மாதிரி ஜூஸ் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க சாப்பிட்லாம், நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.